என் ஊர் பரமக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். குடின்னு கதியாக கடந்தேன். அந்த குடிப்பழக்கத்தினால என் குடும்பமே சீரழிஞ்சிருச்சு. இப்போ அடிஷனல் சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து பழைய பழையபடி ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
என் ஊர் ராமநாதபுரம். என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாரு. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா காரணம் இந்த addictionkiller தான்.
என் ஊர் கள்ளக்குறிச்சி. நான் போதைக்கு அடிமையாகி ரோட்டில் படுத்து கிடந்து என் வாழ்க்கை ரொம்ப இதாகி போச்சு. நான் addictionkiller சாப்பிட்டதுலேருந்து நான் நல்லா திருந்தி டீ கடை வச்சு நல்லா ஆரோக்கியம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கிறேன்.
என் பேர் திவ்யா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். என் வீட்டுக்காரர் முழு நேர குடிகாரனா இருந்தாரு. இந்த அடிஷனல் கில்லர்னால திருந்தி நல்லவரா இருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் addictionkiller தான்.
என் பேர் ரூபினி, கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். என் தம்பி குடிபோதையில் அடிமையாகி வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆயிட்டான். அடிஷ்னல் கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன். இப்போ அவன் குடிபோதையிலேருந்து திருந்தி நல்லபடியாக வேலைக்கு போகிறான்.
என்னோட பேர் சித்ரா. நான் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் அப்பாவும் என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையாக இருந்தாங்க. இதனால் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருந்தது. நான் செய்த ஒரு நல்ல காரியம் addictionkiller வாங்கி கொடுத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது. எங்கள் அப்பாவும் என்னோட தம்பியும் ரொம்ப நல்லா இருக்காங்க. Thanks to addictionkiller.
நம்ம addictionkiller பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க, addictionkiller உங்க வீடு தேடி வரும். நம்ம addictionkiller.
Hello, வணக்கம் டாக்டர்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
நான் என் ஹஸ்பண்டுக்காக பேச வந்திருக்கேன் டாக்டர்.
சரிங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் டாக்டர்.
அப்படிங்களா, சொல்லுங்க. அவர் என்ன பண்றாருங்க?
ஆட்டோ ஓட்டுறாங்க டாக்டர். ஸ்டார்டிங் எல்லாம் உடம்பு வலிக்கு தான் டாக்டர் குடிக்க ஆரம்பிச்சேன்.
சரிங்க.
நானும் கண்டுக்காம விட்டுட்டேன் டாக்டர்.
அப்படிங்களா?
இப்போ என்னன்னா அதுவே பழக்கமாயிடுச்சு. அப்பப்போ ஆக்சிடென்ட் வேற பண்ணிட்டு வந்துடுறாரு. இடையில குடிக்காம இருக்க மருந்து மாத்திரைலாம் கொடுத்தேன் டாக்டர். ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்றாரு, அப்புறம் என்றாரு.
சரிங்க.
டெய்லி குடிக்கிறாரு.
எத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருக்காருங்க?
எட்டு வருஷமா டாக்டர்.
இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஐம்பது சதவீதமான ஆக்சிடென்ட்டு, சூசைடு, குற்ற செயல்களுக்கு இல்லைங்களா, அந்த செயல்கள் எல்லாமே ஒரு இந்த குடிப்பழக்கத்தில் போகிறவங்க தான் அதிகமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்துக்கு இந்த addictionkiller மருந்து வந்து ஈடாகாது. அதனால் இந்த அடிஷன் கில்லரை நீங்கள் வாங்கி உங்கள் கணவருக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா addictionkiller உங்களுக்கு ட்ராப்பு ஃபார்மில் வருது, புரியுதுங்களா? அப்போ அந்த ட்ராப் வந்து காலையில் ஒரு ரெண்டு சொட்டு, ஈவினிங் ஒரு ரெண்டு சொட்டு கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே அவருடைய குடிப்பழக்கத்தை மெல்ல மெல்ல விடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இதனால் ஏற்படுதுமா. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த அடிஷன் கில்லரை நீங்கள் வாங்கி கொடுங்க.
சரிங்க டாக்டர்.
நம்ம addictionkiller ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நம்ம addictionkiller மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் போதை பழக்கத்துல இருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பாதுகாப்பானது. மலை அடிவாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
இனி கவலை வேண்டாங்க. பல வருஷமா போதை பழக்கத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்கிற addictionkiller இப்ப புதிய வீரியத்தோட வந்தாச்சு. அது எப்பேற்பட்ட போதை பழக்கத்துக்கு ஆளானவங்களையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்துரும், அவங்க குடும்பத்தையும் காப்பாத்திரும்.